வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், உங்களுக்கு நாம என்ன ரிசுக்கு கொடுத்திருக்கிறோமோ, நான் லட்சாதிபதி லட்சாதிபதியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நான் கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நான் குடிசையில் கூட வாழலாம், என்னிடத்திலே என்னிடத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கும் அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்கின்றான், எனக்கும் அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்கிறான் அல்லவா? அதான் அல்லாஹ் சொல்றான், வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் எந்த ரிசுக்கை எனக்கு கொடுத்திருக்கிறானோ அந்த ரிசுக்கிலிருந்து நான் ஈந்து வாழ வேண்டும். அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திரு கண்டிப்பா கொடுத்திருப்பான், எதுவுமே இல்லாம நம்மள்ட்ட இல்ல. அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த ரிசுக்கிலிருந்து நான் என்ன செய்யணும்னு சொன்னா அதற்கு தகுந்தவாறு நான் இந்த உலகத்திலே கொடுத்து வாழ வேண்டும் என்கிற சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே உருவாக்கி கொள்வதுதான் இரண்டாவது சிந்தனையாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல ஒரு செய்தி சொல்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன். முஃமின்கள்லாம் நாமெல்லாம் யாருங்க? அல்லாஹ் சொல்றான் சகோதரர்கள். நான் கூட பிறக்கலைன்னாலும், ஒரு தாய் வயிற்றில் நான் பிறக்கவில்லை என்றாலும், ஒரு தகப்பனுக்கு நான் பிறக்கவில்லை என்றாலும், நாமெல்லாம் யாருன்னு அல்லாஹ் சொல்றான், நீங்கள் முஃமின் என்று சொன்னால், கலிமா சொல்லிட்டீங்கன்னு சொன்னாலே நீங்கள் எல்லோருமே சகோதரர்கள். எப்படி உடன் பிறந்தவர்கள், எப்படி நீங்கள் என்ன பார்வையோடு பார்க்கிறீர்களோ, வாரிசு சொத்து என்பது வேறு, வாரிசு என்பது வேறு. வாரிசு என்பதை நாம் விட்டு விடுவோம். மற்ற மற்ற விஷயங்களிலே என்னுடைய உடன் பிறந்தானை நான் எப்படி என்ன பார்வையில் பார்க்கிறேனோ அந்த பார்வையில் தான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய முஃமின்களும் என்னுடைய பார்வையில் இருக்க வேண்டும். அதான் அல்லாஹ் சொல்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் எல்லாம் உங்களது சகோதரர்கள், அந்த பார்வையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள்.